இது பல நூற்றாண்டுகளாக சொல்லப்பட்டு வரும் ஒரு தெய்வீக கதை. பக்தி, தைரியம் மற்றும் இறைவன் மீது கொண்டுள்ள நம்பிக்கை எந்த விதமான சோதனைகளையும் கடந்து வெல்லும் என்பதை இது உணர்த்துகிறது. மிக பழங்காலத்தில் ஒரு அரக்க ராஜா வாழ்ந்தான். அவன் பெயர் இரண்யகசிபு. அவன் மிகவும் சக்தி வாய்ந்தவன். கடுமையாக தவம் செய்து பிரம்மதேவரிடம் ஒரு அதிசயமான வரத்தை பெற்றிருந்தான். அந்த வரம் என்னவென்றால், எந்த மனிதனாலும் எந்த விலங்கினாலும் என்னை கொல்ல முடியாது. பகலிலும் இரவிலும் நான் இறக்கக்கூடாது. உள்ளிலும் வெளியிலும் என்னை கொல்ல முடியாது. பூமியிலும் ஆகாயத்திலும் என்னை கொல்ல முடியாது. எந்த ஆயுதத்தாலும் என்னை கொல்ல முடியாது. இந்த வரத்தினால் அவன் மிகவும் அகந்தையுடன் வளர்ந்தான். தேவதைகளை வென்றுவிட்டு உலகை ஆட்சி செய்யத் தொடங்கினான். அனைவரும் அவனுக்கு மட்டுமே தலைவணங்க வேண்டும் என்ற கட்டளையிட்டான். நான் தான் இறைவன், எனக்கு மட்டுமே வழிபாடு இருக்க வேண்டும் எனவும் ஆணையிட்டான். ஆனால் அவனது மகன் பிரகலாதன் அவனைப் போல இல்லை. அவன் சிறு வயதிலிருந்தே மகாவிஷ்ணுவின் மீது அதிக பக்தியுடன் வளர்ந்தான். நாரத முனிவர் அவன் பச்சிளம் குழந்தையாக இருக்கும் போதே விஷ்ணுவின் மகிமையை பற்றி கூறி வளர்த்ததால் பிரகலாதனுக்கு இறைவனின் மேல் உறுதியான நம்பிக்கை ஏற்பட்டது. அவன் தினமும் ஓம் நமோ நாராயணாய என்று ஜெபித்து விஷ்ணுவை வழிபட்டுக் கொண்டிருந்தான். அவன் எங்கு சென்றாலும் விஷ்ணுவே மூல முதற் கடவுள்,
அவரை விட பெரிய சக்தி எதுவும் இல்லை என்று உறுதியாக நம்பிக்கொண்டிருந்தான். இதை அறிந்த இரண்யகசிபு மிகுந்த கோபமடைந்தான். நான் தான் இறைவன், ஆனால் என் மகன் விஷ்ணுவை வழிபடுகிறான், அவன் என் கட்டளையை மீறுகிறான் என்றான். அவன் பிரகலாதனை அழைத்து, யார் இந்த விஷ்ணு? நீ ஏன் அவனை வழிபடுகிறாய் என்று கோபமாக கேட்டான். பிரகலாதன் அமைதியாக, அப்பா, விஷ்ணு எங்கும் இருக்கிறார். அவர் உலகத்திற்கெல்லாம் தலைவனாக இருப்பவர். உங்களையும் அவர்தான் படைத்தார். அவரை வணங்குவது என் கடமை என்றான். இதை கேட்ட இரண்யகசிபுவின் கோபம் இன்னும் அதிகரித்தது. நீ என் மகனாக இருந்து கொண்டு என் கட்டளையை மீறுகிறாயா? உன் விஷ்ணு எங்கே இருக்கிறார்? உன் உயிரை அவரால் காப்பாற்ற முடியுமா என்றான். ஆம், அவர் எங்கும் இருக்கிறார் என்றான் பிரகலாதன். பிரகலாதனை விஷ்ணுவை விட்டு விலகச் செய்ய அவன் மீது பல கொடுமைகளை சுமத்தினான் இரண்யகசிபு. அவனை சிறையில் அடைத்தனர். ஆனால் அவன் மகிழ்ச்சியாக அங்கு விஷ்ணுவை பூஜித்துக் கொண்டே இருந்தான்.
அவனை காட்டு மிருகங்களுக்கு இரையாக்க முடிவு செய்து மிருகங்களின் முன் போட்டனர். ஆனால் அவையோ பிரகலாதன் பக்கத்தில் கூட வரவில்லை. அவனுக்கு நஞ்சு கொடுத்தனர். ஆனால் அது விஷமாக மாறாமல் அமுதமாக மாறியது. அவனை நடுக்கடலில் எறிந்தனர். ஆனால் பிரகலாதன் மீண்டும் வந்துவிட்டான். அவனை ஒரு பெரிய மலையில் இருந்து தள்ளினர். ஆனால் அவன் தரையில் விழும் முன் ஒரு கரம் அவனை பிடித்து பாதுகாத்தது. இவ்வளவு கொடுமை செய்தும் பிரகலாதன் தன் பக்தியை விட்டுவிடவில்லை. எனது நாராயணன் என் அருகிலேயே இருக்கிறார், அவரே என் பாதுகாப்பாளர் என்று நினைத்தான். இறுதியாக இரண்யகசிபு தனது சபையில் இருந்தபடியே, உன் விஷ்ணு எங்கே? அவன் இருந்தால் இங்கே வந்து என்னை கொன்று உன்னை காப்பாற்றட்டும் என்று கோபத்தில் கத்தினான். பிரகலாதன் அமைதியாக, அவர் எங்கும் இருக்கிறார், இந்த தூணில் கூட இருக்கிறார் என்று சொன்னான். இரண்யகசிபு, அவன் உண்மையாக இருந்தால் இந்த தூணிலிருந்து வெளியே வரட்டும் என்று சொல்லிக்கொண்டு மிகுந்த கோபத்துடன் தூணை உடைத்தான். அந்த நொடி ஒரு அதிசயம். தூணிலிருந்து ஒரு பெரிய சத்தம் கேட்டது. ஓரிடத்தில் இருந்து வெடித்த சுடர் போல அரை மனிதன் அரை சிங்கம் போன்ற ஒரு அற்புதமான உருவம் தோன்றியது. அவர் யார் தெரியுமா? அவர்தான் நரசிம்மன். அரக்கனை அழிக்க வந்த பகவான் விஷ்ணுவின் அவதாரம். நரசிம்மன் மனிதனும் இல்லை, விலங்கும் இல்லை. அவர் தோன்றியதும் பகலும் இல்லை, இரவும் இல்லை, மாலை நேரத்தில் தோன்றினார். அவர் அரண்மனையின் வாசலிலேயே இரண்யகசிபுவை பிடித்தார். அது உள்ளும் இல்லை, வெளியும் இல்லை. யாரும் ஆயுதம் கொண்டு கொல்லக்கூடாது என்ற வரத்தை மீறாமல் அவர் தன் நகங்களை அவன் வயிற்றில் இறக்கினார். பூமியிலும் ஆகாயத்திலும் இல்லாமல் அவர் அவனை தன் மடியில் வைத்து அழித்தார். இவ்வாறு விஷ்ணுவின் பக்தனாக இருந்த பிரகலாதனின் உண்மையான பக்திக்கு இறைவன் நேரில் வந்து அவனுக்காக ஆற்றிய செயல் உலகுக்கு ஒரு பாடமாக நின்றது. இக்கதை பக்தியின் மகிமையை உணர்த்துகிறது. நமது வாழ்வில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் நம்பிக்கையோடு இறைவனை போற்றினால் அவர் நம்மை கைவிட மாட்டார். பிரகலாதனின் பக்தி, தைரியம் மற்றும் இறைவன் மீது கொண்ட உறுதி என்றும் அனைவருக்கும் ஒரு உதாரணமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.